விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தன் கட்சியின் தொண்டர்கள் மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறாராம். அவர்கள் நடவடிக்கைகள் அவரை ரொம்பவே பாதிச்சிருக்கான். யாரும் நம்ம பேச்ச கேட்கறதில்ல என்ற வருத்தத்திலும் இருக்காராம். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சேலம் மாநகரத்தில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகள் கூட்டத்துல கலந்து கொண்ட தொண்டர்கள் அவரை சுற்றி சுமார் 100 பேருக்கு மேல நெருக்கி தள்ளிட்டாங்க. இதனால் அந்த கூட்டத்துல அவர் மிகவும் சோர்வாகவும் காணப்பட்டாராம். கடைசியில மைக் பிடித்த திருமாவளவன் தொண்டர்களை ஒரு பிடி பிடிச்சிட்டாராம். அதாவது தமக்கு வயசாகிட்டு வருது, உங்களுக்காக ஊர் ஊராக சுற்றுவதால எளிதில களைப்பும் ஏற்படுது. ஆனா இதையெல்லாம் பொருட்படுத்தாம எல்லா கூட்டத்திலும் என்னை நெருக்கி தள்ளுகிறீர்கள், சில கூட்டங்களில் என் நெஞ்சை பிடித்து தள்ளுகிறீர்கள், இதனால் நான் உட்கார்ந்தாலும் உடல் வலிக்கிறது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ரொம்ப உருக்கமா பேசிட்டாராம். அது மட்டும் இல்லாம படுத்தா கூட வலி காரணமா தூக்கம் வர மாட்டேங்குது, இதை நான் பலமுறை குறிப்பிட்டுட்டேன், ஆனா நீங்க கண்டுக்கிறதே இல்லை, இப்படியே சென்றால் ஒரு நாள் நான் படுத்த படுக்கையாகி விடுவேன் என கூறிவிட்டு கண் கலங்கினாராம். இவ்வளவையும் கேட்ட விசிகா தொண்டர்கள் அதனை கொஞ்சமும் பொருட்படுத்தாம அவர் பேசி முடிஞ்ச உடனே மேடையில் ஏறி மறுபடியும் அவரை நசுக்கி தள்ளியிருக்காங்க. இதனால திருமா மிகுந்த மன வருத்தம் அடைஞ்சிருக்காராம். நாம் என்னதான் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டால்தான் இனிமேல் வரும் காலங்கள்ல மற்ற கட்சி தலைவர்கள் நம்மை மதிப்பாங்க. பாச மிகுதியில் இப்படி நடந்து கொண்டாலும் இது எதிர்காலத்திற்கு நல்லதல்ல. எனவே எதிர்காலத்தில் இதனை எப்படி சரி செய்யலாம் என மூத்த நிர்வாகிகளிடம் ஆலோசனையும் கேட்டு வருகிறாராம் தொல் திருமாவளவன். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். பொதுவாக இது போன்ற கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு அட்வைஸ்களை அள்ளி வழங்குவது ராமதாஸின் வழக்கம். இது ஊரறிந்த விஷயம்தான். ஆனா இந்த கூட்டத்தில் பெரும்பாலான மாவட்ட நிர்வாகிகள் இம்முறை கலந்து கொள்ளவில்லை. பாமக நிறுவனர் ராமதாஸின் மகன் அன்புமணியும் கூட்டத்தை புறக்கணித்திருந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார் ராமதாஸ். பாமகவை பொறுத்தவரை 108 மாவட்ட தலைவர்கள், 108 மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர். இவர்களில் 13 பேர் மட்டுமே இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். மற்றவர்கள் அன்புமணியின் உத்தரவை ஏற்று கூட்டத்தை புறக்கணித்துள்ளனர். இது குறித்து பாமக வட்டாரங்களில் விசாரித்த போது பாமகவின் கௌரவ தலைவர் ராமதாஸிடம் GK மணி அன்புமணியை பற்றி தொடர்ந்து அவதூறாக போட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறாராம். குறிப்பாக அன்புமணி அவரது மகளை திருமணம் செய்துள்ள மருமகனையும் மகளையும் பாமகவின் எதிர்கால முகமாக கொண்டு வர முயற்சிக்கிறார். இது உங்களின் மற்றொரு மகளான மகன் நிஜந்தனின் எதிர்காலத்தை பாதிக்கும் என கூறி வருவதாக தகவல். GK மணி ஏன் குடும்ப விவகாரங்களில் தலையிடுகிறார் என விசாரித்தால் அன்புமணிதான் தனது மகனுக்கு பொறுப்பு வழங்குவதை தடுத்தார் என்ற கோபம்தான் என்கின்றன பாமக வட்டாரங்கள். இது தவிர அன்புமணியின் குடும்ப உறவினர்களும் அவருக்கு எதிராக ராமதாசிடம் கம்பு சுத்துகின்றனராம். இந்த விவகாரம் முடிவுக்கு வரவில்லை என்றால் பாமக இரண்டாக பிரிந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லையாம்.
இதனை பார்த்து கொண்டிருக்கும் பாமகவின் பிற கட்சி அனுதாப தலைவர்கள் இப்பிரச்சனையில் சமரச முயற்சி ஏற்பட கடும் முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்துள்ளது. அதேபோல் கோடநாடு கொலை வழக்கிலும் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பொதுவாக சர்ச்சைக்குரிய விவகாரங்களில் அவர் சட்டமன்ற குழு தலைவராக இருந்தபோது வானதி சீனிவாசன் எம்எல்ஏவையே கருத்து கூற வைப்பார். ஆனால் இப்போதெல்லாம் அப்படி இல்லையாம். எல்லாவித பிரஸ் மீட்டையும் அவரே கையாளுகிறாராம். அந்த வகையில் கொடநாடு கொலை வழக்கு குறித்தும் கருத்து தெரிவித்துள்ளார். பின்னர் அதிமுகவை குறிவைத்து பேசவில்லை என அதிமுக தலைவர்களிடம் அவரே வழியே சென்று விளக்கம் அளித்து வருகிறாராம். இதுதான் அதிமுக தலைவர்களை யோசிக்க வைத்துள்ளதாம். இவரா இப்படி பேசுகிறாரா அல்லது பாஜக தேசிய தலைமை கூறி பேசுகிறாரா, எல்லாமே மர்மமாக உள்ளதே என கரும்பு மனிதர் யோசனையில் உள்ளாராம். கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் கொடநாடு கொலை வழக்கு தொடர்பாக வெளியில் வீராவேசமாக பேசினாலும் உள்ளுக்குள் சற்று பயந்து போய்தான் உள்ளாராம். அதற்கேற்றாற்போல் நயினாரின் பேட்டியும் அவரது தன்னிலை விளக்கமும் கரும்பு மனிதரை சற்று கலங்க வைத்துள்ளதாம். இதெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், கவர்னரை பற்றி ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்லிவிடுகிறேன். அரசு பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் நான் தான் என அவர் கூறி வருகிறார். ஆனால் புதிய துணைவேந்தர்களை தேடும் தேர்வு குழுவோ தாங்கள் ஆளுநரிடம் அந்த தேர்வு பட்டியலை அளிக்க மாட்டோம், அரசிடம்தான் அளிப்போம் என கூறிவிட்டனராம். இதனால் கடும் அப்செட்டில் இருக்கிறார் ஆளுநர். தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவராக இருந்தவர் பசுபதி பாண்டியன். இவர் முன்விரோதம் காரணமாக படுகொலை செய்யப்பட்டார். இவர் இறக்கும் முன்னரே இவரது மனைவியும் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சூழலில் அவரது மகள் சந்தனப்பிரியா தமது தந்தையின் பாதையை பின்பற்றி அரசியலில் இறங்க முடிவெடுத்துள்ளாராம். இதற்காக தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவும் அவர் திட்டமிட்டு வருகிறாராம். அத்தோடு மட்டுமல்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆளுங்கட்சி கூட்டணியில் இடம்பெற முயன்று வருகிறாராம். தாம் சார்ந்த மக்களுக்கு அரசியல் அதிகாரம் கைக்கு கிடைக்க வேண்டும் என அவரை சந்திக்க வருபவர்களிடமெல்லாம் வலியுறுத்தியும் வருகிறாராம். அதற்கு அவரது உறவினர்களில் ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்களாம். அதற்கு காரணம் ஆண் வாரிசாக இருந்தால் பரவாயில்லை, பெண் வாரிசாக உள்ளாரே என்ற அச்ச உணர்வுதான் என கூறப்படுகிறது. ஆனால் கலைஞரின் வாரிசு கனிமொழி அரசியலில் இல்லையா என தம்மை சந்திக்க வருபவர்களிடம் கூறி வருகிறாராம் பசுபதி பாண்டியனின் பெண் வாரிசு. அப்படின்னா வரும் சட்டமன்ற தேர்தல் தென் மாவட்டங்களை சூடாவே வச்சிருக்கும்னு சொல்லுங்க என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
தமிழ்நாட்டில் டாஸ்மாக் விவகாரம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. முதலில் டாஸ்மாக் அலுவலகத்தில் ரெய்டு நடத்திய அமலாக்கத்துறை 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றுள்ளதாக கூறியது. இந்த நிலையில் டாஸ்மாக் நிறுவனத்தின் இயக்குனர் விசாகன் உள்ளிட்ட உயரதிகாரிகளின் வீடுகளில் ED raid நடைபெற்றது. இந்த ரெய்டில் முக்கிய ட்விஸ்டே கலைஞரின் மகன் மு.க. முத்துவின் பேரனை அமலாக்கத்துறை குறிவைத்துள்ளதான். மு.க. முத்துவின் பேத்தியை திருமணம் செய்துள்ள ஆகாஷ் என்பவர் சினிமா ப்ரொடியூசராக உள்ளார். இவருக்கு சொந்தமான இடங்களில்தான் தற்போது ரெய்டு நடைபெறுகிறது. இவரது நிறுவனத்திற்கும் டாஸ்மாக் நிறுவன ஊழலுக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் இந்த ரெய்டாம். திமுகவை பொறுத்தவரை எத்தனை ரெய்டு வந்தாலும் அதனை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்ற முடிவில் உள்ளனராம். அதேபோல் கே ஸ்மார்ட் சொல்யூஷன்ஸ் என்ற நிறுவனத்திலும் ED raid நடைபெற்றது. இந்த நிறுவனம் டாஸ்மாக் நிறுவனத்தில் பல்வேறு டெண்டர்களை திமுக ஆட்சியில் பெற்றுள்ளது. ED அதிகாரிகளை பொறுத்தவரை டாஸ்மாக் ஊழலில் திமுகவின் தலைமைக்கு தொடர்பு உள்ளது என்பதை நிரூபிக்க படாத பாடுபடுவதாக கூறப்படுகிறது. ED அதிகாரிகளின் சோதனைக்கு காரணம் திமுக தொடர்ந்து மத்திய அரசை சீண்டி வருவதுதான் என்றாலும் அதையெல்லாம் தாண்டி வரும் சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில் திமுக ஒரு ஊழல் கட்சி என்ற முத்திரையை எப்படியாவது குத்திவிட வேண்டும் என பாஜக முயல்வதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது. டாஸ்மாக் சோதனை இத்துடன் முடிவடையாது, இது முதல்வர் வரை நீளும் என ED அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதற்காக நாமும் காத்திருப்போம்.